ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்திய ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது திருமண பொருத்தம். பொதுவாக திருமண பொருத்தம் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அந்த பத்து பொருத்தங்கள் அப்படின்றது எல்லாரும் பேசுவாங்க. நம்ம நிறைய பேர் கேட்டிருப்போம். நமக்கே திருமணம் ஆயிருந்ததுன்னு நமக்கும் அதை பற்றிய விஷயங்கள்லாம் நமக்கும் பார்த்துருப்பாங்க. ஆனால் நிறைய இடத்துல இந்த பத்து பொருத்தங்கள் இருக்குது அப்படின்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கை ஆகா ஓஹோ சூப்பர்னு தானே இருக்கணும். ஆனால் இங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவிக்கான அந்த தன்மைகள் அப்படியே இருக்காது. இன்னும் சில இடங்களில் பொருத்தமே இருக்காது, ஆனால் சூப்பராக இருக்குது அப்படிம்பாங்க. இந்த பத்து பொருத்தங்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில இடத்துல ஆரம்பத்தில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு நல்லா இருக்காது, மறுபடியும் நல்லாயிருக்கும். இன்னும் சில இடங்களில் பிகினிங்கில் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும், காலப்போக்கில் நல்லாயிருக்கும். இன்னும் சில இடத்துல நல்லாவே போயிட்டே இருக்கும், பல வருஷங்கள் திடீர்னு பிரச்சனையாகும். இந்த மாதிரி பல தன்மைகள் இருக்குது. அப்போ நம்ம வந்து அந்த திருமண நேரத்தில் அந்த திருமண பொருத்தத்தை நம்ம பிறப்பு காலத்தோட நிகழ்வை வச்சு பார்க்கறது அப்படின்றது கரெக்டாக இருக்குமானா கண்டிப்பாக கரெக்டாக இருக்காது. அட்சய லக்ன பத்திய ஜோதிட முறையில் அதோட சிறப்பம்சமே அப்படின்னா என்ன அப்படின்னா மாற்றம் ஒன்றே மாறாதது. எல்லா காலகட்டத்திலையும் ஒரு விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்குன்றது தான் உண்மை. எப்பயுமே நீங்கள் ஒரு விஷயம் பிறப்பு கால நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு அதுக்கான தன்மைகளை வச்சு நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்தீங்க அப்படின்னா சில டைமில் அது கரெக்டாக இருக்கும், ஆனால் பல நேரங்களில் அது சாதகமற்ற தன்மையில் தான் இருக்கும். அது ஏன் அப்படின்னா உள்ள பல நிகழ்வுகள் மாறிக்கிட்டே இருக்குன்றது தான் உண்மை. அப்போ அந்த மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி தான் இங்கே பொருத்தங்கள் அப்படின்றது இங்கே பார்ப்பாங்க அட்சய லக்ன பத்ததியில். எப்பயுமே ஒரு வரன் பொருத்துறாங்க அப்படின்னா பிகினிங்கில் அந்த மேரேஜ் ஆன பிகினிங்கில் ரொம்ப நல்லபடியாக இருக்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு பத்து இருபது வருஷம் நல்லா இருக்கு, அவங்களுக்கு பலன் பொருத்தம் கரெக்டாக போகுதா அப்படின்ற நிகழ்வை பேஸ் பேஸ் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கு நிறைய புரிதல்கள் கிடைக்கும். அப்போ யாருக்குமே பார்த்திங்கன்னா எல்லா காலகட்டங்களும் ஸ்மூத்தாகவே இருக்காது அப்படின்றதான் உண்மை. அது தெரியாமல் எல்லோரும் வந்து பத்து பொருத்தம் இருந்துச்சுன்னா சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன் கிடையாதுன்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் நிறையா பேருக்கு நடந்திருக்கோம். அவங்க திருமண வாழ்க்கையை போய் பார்த்து அவங்கக்கிட்ட கேட்டிங்க பேசுனீங்கனாலே அவங்களே சொல்லுவாங்க அப்படி இல்லைங்க அப்படின்ற மாதிரி. இப்போ ஏன் இல்லாமல் போச்சு? இப்போ திருமண பொருத்தம் இங்கே வந்துட்டு அட்சய ராசியை வச்சு தான் பார்ப்பாங்க. காலத்துக்கு உங்களுடைய அக்ஷய ராசி அப்படின்றது ஒரு நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ எந்த காலகட்டங்களில் அதன் தன்மைகள் எப்படி இருக்குது, எந்த காலகட்டங்களில் யார் விட்டு கொடுத்து போகணும், அந்த நிகழ்வுலாம் எல்லார் வாழ்க்கையிலுமே வரும். இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வை வந்து எங்கள் குருநாதர் வந்து எப்படி சொல்லுவார்னா, கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேரும் எதிரெதிர் அந்த கயிறு பிடிச்சி இழுக்கிற மாதிரி அந்த விளையாட்டை ஞாபகம் வச்சுங்கன்னு சொல்லுவார். ஒருத்தர் வேகமாக இழுத்தாலும் இன்னொருத்தர் விழுந்துருவார், ஒருத்தர் இழுக்கவே இல்லைனாலும் இன்னொருத்தர் இழுத்துருவார். ரெண்டு பேரும் வேகமாக இழுத்தா அந்த கயிறே அந்த போகும் அப்படிம்பார்.
இதில் நிறைய நம்ம யோசிக்க வேண்டிய நிகழ்வு இருக்குது. இப்போ என்னென்னா, ஒருத்தர் இயலாத டைமில் இன்னொருத்தர் விட்டு கொடுக்கணும். அதைத்தான் இந்த இது சொல்லுது. இது நீங்கள் படிக்க படிக்க தான் தெரியும். ஏன்னா எல்லார் காலகட்டங்கள்லையும் ஒரு கட்டத்தில் வந்து அந்த வாழ்க்கை அப்படின்றது வந்து தொய்வாக தான் இருக்கும், ஒரு டைம் மேலே இருக்கும். அப்போ அதை எப்படி நம்ம நகர்த்திட்டு போகணும்னா நம்ம ஒரு புரிதலில் தான் நகர்த்திட்டு போகணும். இது நம்ம பிகினிங்கில் வந்து பத்து பொருத்தம் பார்த்துட்டோம், வாழ்க்கை ஃபுல்லாக அப்படி தான் இருக்குமானா அப்படி இருக்காது. இது ஏன் அப்படி சொன்னால், வாழ்க்கையை வந்து எப்பயுமே ஒரு பயணத்தோட ஒப்பிடுவாங்க எல்லோரும். எப்படி நம்ம பயணம் போகிறப்ப நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறோம், கிளம்புறப்ப என்ஹெச் இருக்கும், அப்படியே ஒரு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போவோம். ஆனால் போய் அந்த சேரக்கூடிய இடம் வர வரைக்கும் ரோடு அப்படியே இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. சிலருக்கு தொடக்கத்தில் சின்ன சாலையாக இருக்கும், அப்புறம் பெரிய சாலையாக வரும், அப்புறம் மறுபடியும் குறுகலாக இருக்கும், மேடு பள்ளமாக இருக்கும். எல்லா விதமான நிகழ்வும் கலந்துருக்கிற மாதிரி அதே நிகழ்வு தான் இந்த வாழ்க்கை அப்படின்றது. இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய நிகழ்வுகளை வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். நிறைய இடங்களில் வந்து அந்த பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய தன்மைகள் நமக்கு புரிய வரும். அது தெரியாமல் நம்ம வந்து நிறையா இடத்துல நம்ம தப்பு தப்பாக முடிவு பண்ணி நிறைய நிகழ்வுகள் நம்மளே வந்து இருக்கிற அந்த கடினத்தன்மையை மேலும் கடினமாக்கக்கூடிய நிகழ்வு தான் பண்ணிக்கிட்டு இருப்போம் நிறையா பேர். அதனால் அட்சய லக்ன பத்திரிகை ஜோதிட முறை அடிப்படை படிங்க. படிச்சிங்கனாலே உங்களுக்கு பல விஷயங்கள் புரியும். உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் பல இடங்களும் நல்லபடியாக மாற்றிக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கே தெரியும். இந்த நேரத்தில் இந்த மாபெரும் விஷயத்தை எளிமையாக எல்லோருக்கும் புரியும் விதமாக உருவாக்கி கொடுத்த அட்சய லக்ன பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.